வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா பனங்காய் வெட்ட போயிட்டுருக்கோம். கோடை காலத்தில் வந்து பனை நுங்கு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க எப்படி பனங்காய் எடுத்து சாப்பிட்லான்னு பார்க்கலாம். என்ன தலைவரா,
இல்லையே, நல்லா தானே இருக்குது பாதை.
கரடு முரடான பாதையில் போயிட்டுருக்கோம்.
இல்லைங்க, நல்லா மட்டமாக தார் ரோடு போட்ட மாதிரி தான் இருக்குது. இவர் போய் சொல்கிறாரு மேடம்.
போய் சொல்கிறாரு, போய் சொல்கிறாரு.
இவர் பின்னாடி வந்து கேமராமேன் போல் சும்மா ரெக்கார்டு பண்ண.
ஏறணுமா?
ஏ மரம் ஏற தெரியாதுங்கிறதுனால தான் அழகு கட்டிக்கிட்டு இருக்காரு.
அது சரி. இந்த அருவா வெட்டுன்னு வேற சத்து எடுத்து வந்திருக்கேனே.
ஏறணுமா?
எது
இந்த அருவா வெட்டு.
வெட்டும் தம்பி.
வாங்க வெட்ட வெட்டும்.
இப்போதான் வண்டி போகலையா?
என்ன பண்ணுவேன்?
கால்வாய்க்கா?
ம்
இப்போ கால்வாய் போடலையே. எதை எடுத்தாலும் என்ன
மூணு பேர் சேர்ந்து போட்டு அனுப்புவாங்க. இருக்கலாமா?
நம்ம கேட்குது அங்கே போக முடியாது.
இதுவும் அழகு இப்படி இருக்கு, இது எதுலையா மாட்டிருக்கு?
எது மாட்டுறதா? இப்போ நான் மாட்டி வச்சிருந்து எடுக்கிறியா வெளியில?
அப்படி இல்லடா.
வாய மூடாலே. அழகா கட்டிருக்காங்க பாரு. இந்த 72 பெண் இருக்கு. நேரம் உள்ள அழக வச்சா இறக்க முடியாதுண்ணே.
இதில் ஒரு சோலையாவது நம்ம சாப்பிட்டுட்டு தான் போகணும்.
வாசு குஞ்சு போல இருக்கு.
சூப்பரு. இது வேறு, இதில் ஒரு சோலையாவது நம்ம எடுத்து சாப்பிட்டு தான் போகணும் வீட்டுக்கு.
அது முத்துனது போல தெரியுது இங்க பார்த்தா.
முத்துனது இல்ல தம்பி, 60 லட்சம் கொச்சி எடு.
ரெண்டு பேரும் போய் வேலை பார்க்குறீங்க. வாடி போல ஒருக்க ஒரு மாதிரி இல்லை ஸ்டேஷன்ல. நம்ம வேலையை பார்ப்போம். மாட்டல. நீ இந்த வேலை பண்ணாதானே எப்போ பணம் காட்டினாலும் இதுக்கு வேலை சொல்லி
முத்துனது போல இருக்குது. இலச
இப்படி தான் சாப்பிட்ணும். ம்
காலியாக இருந்தால் கீழே இருந்து எடுத்து காட்டுறாங்க இவங்க. எதுவும் இல்லை, அதில் தண்ணி ஊற்றி கொஞ்சம் உறிஞ்சாரு.
அப்படி அடிக்க விடாதுன்னு உடச்சுதான் நுங்கு.
கம்முன்னு நான் யானை பின்னாடி வர செக்யூரிட்டி போகிறேன்.
அருவா தான் வேணும்.
இது படிச்சுக்கிறேன்.
இவாரு முடியாது இவாரு. அப்போ தெரியும்ல நாங்க யாருன்னு காட்டுவோம்.
சூப்பராக இருக்குது.
இதுதான் நொங்கு. அந்த பாறை தான் இருக்கு.
இப்படி தான் சாப்பிடணும் நொங்க, பார்த்துங்க.
ஆனா பன்றி காய்ச்சல் வரும்னு சொன்னாங்க.
இது சாப்பிட்டா பன்னி காய்ச்சல் வர்றது, உடம்புக்கு ரொம்ப நல்ல சத்துடா இது.
ம்.
நீர் சத்து இது. நம்மள இது அம்மை நோய் போடாது.
அப்போ குளி அப்படின்னு யாரு சொல், எந்த டாக்டர் சொன்னா, எந்த டாக்டர் உங்கள்கிட்ட சொன்னாங்கப்பா?
இந்த மாதிரி நிறையா விட்டமினும் இதில் இருக்குது. டாக்டர் சொல்லல,
ம். யார் யார் சொன்னா?
என்னோட சைக்காலஜி ஆசிரியர் சொன்னாங்க.
என்ன ஊர்லப்பா படிச்சீங்க? பிசிக்ஸ் படிச்சுட்டு குளியார்ல. அப்புறம் என்ன முத்தல்
ஆப்ரேஷன் பண்ண.
உனக்கு தான் இருக்குது. ஏய் நிம்தா
கைஸ், ஃபைனலாக வந்து பனை நுங்கு சாப்பிட்டாச்சு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கை காலெலாம் கழுவிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். பாய், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
தம்பி தட்டி கொண்டு இருக்காரு பாருங்க. இவர் இப்ப நல்ல வயலில இருந்து பொட்டவழி கடை மாத்திட்டாரு. இவர் தான் காரணம். கேட்பாங்க, இந்த அம்மாவுக்கு இங்க மறுக்க இல்லையா? ஆஹா.